புதிய கடற்றொழில் சட்டமூல வரைவு கொண்டுவரப்பட உள்ள நிலையில் அது தொடர்பாக மக்களை தெளிவுபடுத்தும் மற்றுமொரு கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. யாழ் மாவட்ட கடற்றொழில் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள பணிப்பாளர் நாயகம், கடற்றொழில் அமைச்சின் உத்தியோகத்தர்கள், யாழ் மாவட்ட கடற்றொழில் சங்கத்தினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
புதிய கடற்றொழில் சட்டம் உருவாக்கப்படுகின்ற புதிய கடற்றொழில் சட்டம் சம்பந்தமாக மீனவர்களுக்கு தெளிவூட்டி அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிறதுக்கான கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. மீனவர்களுக்கு தெளிவாக அவர்களுக்கு புதிய உருவாக்கப்படுகின்ற புதிய கடற்றொழில் சட்டம் சம்பந்தமாக மீனவர்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தப்பட்டது. அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். சிலது திருத்தங்கள் சம்பந்தமாக தங்களுடைய ஆலோசனைகளை முன்வச்சிருக்கின்றார்கள். அவருடைய அதிகாரிகள் அந்த தகவல்களை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் இதுகளை உள்வாங்கி புதிய கடற்றொழில் சட்டம் மீனவர்களுக்கு உதவக்கூடிய முறையிலே தெளிவாக உருவாக்கி தருவதாக கூறியிருக்கின்றார்கள்.
மீனவர் மட்டுமல்ல, மீனவர் அல்லாத எவரும் மீன்பிடி தொழில் செய்யலாம், பதிவுகளை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு பதம் இங்கே பாவிக்கப்படுகின்றது. மீன்பிடி தொழிலையே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் அவர்களுடைய தலைமுறை தலைமுறையாக வரும் சந்ததிகளுக்கு இந்த மீன்பிடி தொழிலையே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த மீன்பிடி வளங்கள் மற்றும் மீன் பெருக்கங்கள் குறையும் பட்சத்திலே இது மட்டுப்படுத்தப்படும் என்ற ஒரு கருத்து கூடியிருந்தார்கள். அது என்னை பொறுத்தவரையிலே அது ஒரு பாதகமான மீனவ சமூகத்தை பாதிக்கின்ற ஒரு விடயமாக கருதுகின்றேன். இழுவமடி தொழிலை செய்கின்ற எமது நாட்டு படகு உரிமையாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் மாற்றுமுறை தொழிலுக்கான மானிய அடிப்படையிலே தொழில்களை வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை சிறக்க உதவி புரிய வேண்டும்.
யாழ் மாவட்டத்திலே புற மாவட்டத்து மீனவர்கள் வந்து தொழில் செய்வது என்பது அது சாத்தியப்படாத விஷயம் என்றும், இந்த கடல் தொழிலையே நம்பி வாழ்வாதாரமாக நம்பி இருக்கின்ற கடற்தொழிலாளர்களுக்கு தொழில் செய்ய இடம் பத்தாத நிலையிலே புற மாவட்டத்திலே இருந்து இங்கே வந்து தொழில் செய்கிறவர்களுக்கு அனுமதி வழங்குவது என்பது ஒரு நீதியற்ற செயலாகும். அதனால் இந்த வெளிநாட்டு கலங்கள் இங்கே வந்து மீன்பிடித்தல் என்பதற்கு ஏற்கனவே இருந்த சட்டங்களில் சட்ட சரத்துகளிலே உள்வாங்கப்பட்டு இருந்தாலும் இந்த திருத்தத்திலே முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டுள்ளது.